இருந்திருக்கா. ஒரு பெண் அம்மாவாக ஆன பிறகு பெண்களுக்கு எப்பொழுதுமே அப்படி ஒரு தனி நாள் இருந்ததே இல்லை. அப்படி பார்க்கிற போது அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. அந்த அவ பிள்ளைங்க, அவ பையன் ஒரு வளர்ந்த அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் இருக்கான். அவன்கிட்ட அவன் ஆஃபீஸ்க்கு போகையில் அந்த அம்மா சொல்கிறா, இன்னைக்கு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, பக்கத்து வீட்டு மாமி வந்து சினிமாவுக்கு பார்க்க ஒரு படம் வந்திருக்கு போகலான்னு சொன்னான்ட்டு. பல வருஷங்களாக அப்படி ஒரு கோரிக்கையை அந்த அம்மா வச்சதே இல்லை. அன்னைக்கு சொல்கிறா, நான் சினிமாவுக்கு இதுக்கு சாயங்காலம் பக்கத்து வீட்டு மாமியோட போகிறேன். இந்த வீட்டில் அந்த வீட்டில் மூணு நாலு பிள்ளைங்க இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமில் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டை பூட்டிட்டு போக முடியாது, அதனால நீ கொஞ்சம் ஆறு மணிக்கு வந்துரு அப்படின்ட்டு. இவன் முதல்ல சொல்லுவான், நீ கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணுமான்ட்டு. இல்லை வந்து அந்த மாமி ரொம்ப கூப்பிட்றா, நீ வந்து தயவு செஞ்சு வந்துரு அப்படின்பா. சரி வரேன்ட்டு போயிடுவான். போனோடனே அங்கே போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவான். கிளம்பியில அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மேட் மேட்ரி ஷோக்கு போகலான்னு கூப்பிடுவான். அப்புறம் வந்து மேட்ரி ஷோக்கு போகலான்னு சொன்னால், இல்லை எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு சீக்கிரம் வர சொன்னா நான் போகிறேன்னு சொல்லுவான். அப்போ ஒரு காஃபி சாப்பிட்டு போகலான்னு அவன் சொல்லுவான். அந்த காஃபி சாப்பிட்டு அவன் இவன் தான் அதுக்கு காசும் கொடுப்பான். திரும்ப மணி பார்ப்பான், மணி நாலாயிரம். வேக வேகமாக ஸ்டேஷனுக்கு போவான், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினில் ஏறி உக்காந்துருவான். ட்ரெயினில் ஏறி உக்காந்தோம்னா ட்ரெயின் கிளம்பவே கிளம்பாது. அரை மணி நேரமாக உட்காந்துக்கிட்டே இருப்பான், முக்கால் மணி நேரமாக உட்காந்துக்கிட்டே இருப்பான். உடனே இறங்கி போய் கேட்பான், என்னாச்சு ஏன் ட்ரெயின் கிளம்பலன்னு. அந்த மீட்டர் கேஜ் ட்ரெயின் வந்து அதில் வந்து ஒரு ட்ரெயின் தடம் புரண்டுருச்சு, இன்னும் கிளம்ப ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா, அப்போ என்ன பண்ணுறது, அம்மா ஆறு மணிக்கு அவளை ரிலீவ் பண்ணணுமே வீட்டுக்கு போய் அப்படின்ட்டு. உடனே வேக வேகமாக ட்ரெயின்லேருந்து இறங்கி பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்ட்டு பாக்கெட்டை பார்ப்பான். ஆறனா தான் கையில் இருக்கும், பஸ்ஸுக்கு அதோட கூட காசு தேவை. பாக்கெட்டில் காசு இருக்க மாதிரி தான் அவனுக்கு தோணிகிட்டு இருக்கும். ஆனால் வெறும் ஆறனா, அதை வச்சுட்டு பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவான்னா ஆஃபீஸ்க்கு ஓடுவான். ஆஃபீஸில் யாராவது இருந்தால் காசு வாங்கிட்டு போகலான்ட்டு. ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே கிளம்பியிருப்பாங்க. பக்கத்து தெருவில் அவன் கூட ஒர்க் பண்ணுற அவன் ஃப்ரெண்டு இருக்கான்னு ஞாபகம் வரும். உடனே அங்கே ஓடுவான் வந்துட்டு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு போகலான்ட்டு. அங்கே போனோம்னா அவன் வீட்டில் இருக்க மாட்டான், அவன் ஒய்ஃபு தான் இருப்பான். அவன் ஒய்ஃப் வந்து எல்லாம் யாருக்கிட்டையுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டான். இவனை பல தடவை அவன் வீட்டுக்கு வந்திருந்தா கூட புதுசாக வந்துடுற ஒரு ஆள் மாதிரி தான் அவன் அவனை வந்து ட்ரீட் பண்ணுவான். அவன் ஏதோ காய்கறி வாங்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி பாலகிருஷ்ணன் இருக்கானா அப்படின்னு கேட்டப்ப முகத்தை கூட பார்க்காம வரலன்னு சொல்லுவாள். ஆனால் அவன் கையில் சேஞ்ச் இருக்கிறத பார்ப்பான், கேட்கணும்னு தோணும். ஆனால் எப்படி அவள்கிட்ட போய் கேட்குறது, அவன் அவன் ஃப்ரெண்டு இருந்தால் கேட்கலாம், அவன் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவான்னு தெரியாது. அங்கேருந்து கிளம்புவான். அங்கேருந்து கிளம்பி திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ட்ரெயினை பிடிச்சி அவன் வீட்டுக்கு வரையில் எட்டு மணி ஆகிடும். ஆனால் அப்போ முழுக்க ஒரு பயங்கரமான குற்ற உணர்வு அவனை வந்து வாட்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து அவன் எப்படி சொல்கிறான் பாருங்க.
அந்த ஃப்ரெண்டோட ஒய்ஃபையும் இந்த அம்மாவையும் கம்பேர் பண்ணிப்பான். அவன் அம்மா என்ன காரியம் புரிந்தாலும் அதில் ஒரு தனி இனிமை இருக்கும். ஆனால் அவள் என்றோ ஒரு நாள் சினிமாவுக்கு போக ஆசைப்பட்டால் அன்றைக்குத்தான் அவன் வீட்டுக்கு சீக்கிரம் போக முடியாதபடி போய்விடும். ரயில்கள் நின்றுவிடும். கையில் சில்லறையே இருக்காது. நண்பன் வீட்டில் இருக்க மாட்டான். பாலகிருஷ்ணன் மனைவி கையில் நான்கனா இருந்தது. மாம்பழம் போய் சேர அந்த நான்கனா போதும். ஆனால் அதை அவளை அவளிடம் போய் எப்படி கேட்பது? பாலகிருஷ்ணன் இருந்தால் விஷயத்தை சொல்லி நான்கு ரூபாய் கூட வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அவன் இல்லாத சமயத்தில் அவனுடைய மனைவியிடம் என்னவென்று சொல்ல முடியும்? பாவம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவான். பயங்கர குற்ற உணர்வாக இருக்கும். அம்மாட்ட போயிட்டு சொல்லுவான், அம்மா நீ எங்கே சினிமாவுக்கு போகலையா அப்படின்னு கேட்பான். அவள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாள், எங்கே போகிறது? அதற்கு மேல் அவள் ஒன்றும் கூறவில்லை. அவள் கோபித்துக் கொள்ளவில்லை. ரகுவுக்கு கைகால் நெஞ்சு மார்பு தலையெல்லாம் வலித்தது. இல்லைம்மா நான் சீக்கிரம் வரத்தான் இருந்தேன். அம்மா எனக்கு ரயில் ஓடலை, அம்மா பஸ்ஸுக்கு சில்லறை போதவில்லை, அம்மா இன்னும் என்னென்னவோ சொல்ல வேண்டும் என்று அவன் உதடுகள் துடித்தன. ஆனால் அதெல்லாம் சொல்லி என்ன பயன்? அவன் அம்மாவின் ஆசை பூர்த்தியாக பூர்த்தியானதாகி விடுமா? அவன் சொல்வதைத்தான் அவள் நம்ப போகிறாளா? கைகால் கழுவிக்கொண்டு குளிக்கும் அறையிலிருந்து ரகு வெளியே வந்தான். அப்போது அவன் அம்மா, பிளாஸ்டிக்கில் டீ வைத்திருக்கிறேன் சாப்பிடு என்றாள். நம்ம அம்மாக்கள் எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்க. அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, ஏன் நீ வரலன்னு கேட்கல, அவ ஏன் லேட்டாக வர்றேன்னு கேட்கல. ஏன்னா அவளுக்கு வந்து அவ நீ போகணுன்னு விரும்பினா, ஆனால் ஃபிஃப்டி சான்ஸ் மட்டும்தான் அவள் வச்சுக்கிட்டா. ஃபிஃப்டி சான்ஸ் அவன் வராமல் போவான் அப்படின்னு அவள் உண்மையிலே நினைக்கிறான். ஏன் அம்மாக்களை நம்ம அப்படி தான் வச்சுருக்கோம். நம்ம அம்மாக்களை அப்படித்தான் நடத்தி இருக்கிறோம். அம்மா தானே நீ தியாகம் பண்ணுன்ட்டு. இன்னொரு கதை வந்து, இந்திரான்னு ஒரு பொண்ணு, மூன்று அம்மாக்கள். அவளுக்கு வீணை கற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் வீட்டில் வசதி இருக்காது. வீட்டில் வசதி இருக்காதப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அப்போ ஒரு ஒரு சினிமாவில் பாடக்கூடிய ஒரு பாடகர் வர்றாருன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி இவங்க எல்லாத்தையும் அந்த கச்சேரிக்கு கூப்பிட்டு போவா. இவங்க அம்மா, இந்த பொண்ணு இந்திரா எல்லாருமே போவாங்க. ஆனால் அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல நம்ம பாட்டு கற்றுக்கணும், இவளுக்கு பாட பிடிக்கும். திடீர்னு ஒரு மியூசிக் டீச்சர்கிட்ட போய் பாடி காட்டுவா. அப்போ அந்த டீச்சர் சொல்லிடுவார் வந்து, நீ வந்து நல்லா பாடுற, ஆனால் பாட்டு கற்றுக்காம பாடுறதுன்னா அது எப்படிம்மா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ராகங்கள்லாம் பிடிபடுன்னு கேட்டுருவார். அவள் பிடிவாதம் பண்ணுவா, எப்படியாவது கற்றுக்கணும்னு. இவளே வீட்டை விட்டு போய் ஒரு மாஸ்டர் கண்டுபிடிப்பா. அவள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா அங்கே தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவாள். அப்போது அம்மாட்ட வந்து அதுக்கு காசு கேட்கணும். அந்த இடத்துல இந்த அம்மாவோட சித்திரத்தை அசோகமித்திரன் எழுதுறாரு பாருங்க.
அம்மா கொத்தமல்லிக்கு பேரம் பேசுவாள். அவள் எது வாங்கினாலும் பேரம் பேசி வாங்காமல் இருக்க மாட்டாள். அவளுடைய மூக்கு கண்ணாடியில் ஒரு வில்லை குறுக்கே விரிந்து போய் எத்தனையோ வருடங்களாகிவிட்டன. அப்படியேதான் அதை மாட்டிக்கொண்டு தடுமாறுகிறாள். காரண பச்சை மிளகாய்க்கு பேரம் பேசி இல்லாத ஏச்சு வார்த்தைகள் எல்லாம் வாங்கி கட்டிக்கொள்வாள். இப்படி இருந்தும் மாத கடைசியில் அக்கம் பக்கத்திலிருந்து இரண்டோ ஐந்தோ கடன் வாங்கி கடன் வாங்க அவள்தான் போவாள். அவளுடைய பிள்ளைகளும் பெண்களும் வீட்டுக்கு தெரிந்தும் தெரியாமலும் எதெதிலோ பணத்தை செலவழிப்பார்கள். போன வாரம் கூட சக்கி ஒரு ஆங்கில படத்திற்கு இரண்டு ரூபாய் செலவழித்து பார்த்துவிட்டு வந்திருந்தான். இந்திராவுக்கும் நன்றாக தெரியும். அவன் யோசிப்பான், வந்து பாட்டு கற்றுக்கணும்னா மாதம் வந்து இருபது ரூபா கொடுக்கணும். இருபது ரூபாய் குடிக்கக்கூடிய நிலைமையில அந்த குடும்பம் இல்லை. ஆனால் அந்த அம்மா எப்படி காசை ஒன்னொன்னையும் செலவு பண்ணுவாங்கிறத இதில் சொல்கிறார். கடைசியாக இது எல்லாத்தையும் அந்த பொண்ணு நினச்சி பார்த்துட்டு முதல்ல கேட்டுருவா, நான் போய் இந்த பாட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட போய் சொல்லுவா, நான் பாட்டு கற்றுக்கலாமா அப்படின்னு போய் சொல்லுவா. அம்மா திடுக்கிட்டு ஏன் என்று கேட்டாள். சிறிதரங்கிய அப்பா ஏதாவது சொல்லுவார் அப்படிங்கிறார். அப்பா சொல்கிறது என்ன? இரண்டு வருடம் போனால் உனக்கு வரன் தேட வேண்டும், நான்கு பாட்டுகள் கூட தெரியாமல் இருந்தா எப்படி, நீ நாளைக்கே சேர்ந்து விடு என்றாள். வீணையெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும், ரொம்ப செலவாகும் அப்படிங்கிறாராம். வாங்கினா போயிட்டு வீடு கட்ட வேண்டும் என்றால் செங்கல் சுண்ணாம்பு வாங்கித்தானே ஆக வேண்டும், செலவு என்ன, அசடு மாதிரி பேசாதே, நாளைக்கே போய் சேர்ந்து விடு அப்படின்னு சொல்லுவார். சிறிது நேரம் பேசாமல் இருந்து மறுபடியும் அப்பா கோபித்துக் கொள்வார் என்றால், ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், நான் சொல்றேன். வெகு நேரமாகியும் இந்திராவுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு முறை புரண்டு அம்மாவை அணைத்தவாறு படுத்தாள். அப்போது அம்மாவின் உடம்பு குலுங்கிக் கொண்டிருப்பதை அவள் உணர முடிந்தது. அழுதால்தான் உடம்பு அவ்வாறு குலுங்கும். அம்மா சப்தமே எழுப்பாமல் அழுவதற்கு எப்போது கற்றுக்கொண்டாள் என்பது இந்தியா இந்திராவுக்கு புரியவில்லை. ஏன் அவ சப்தமே இல்லாமல் அழுதுட்டு இருக்கா? ரொம்ப சிம்பிள். பாட்டு கற்றுக்கிறது, வீணை கற்றுக்கிறது, இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு ஒரு கனவாக இருந்திருக்கு. அவருடைய கனவை யாருமே நிறைவேற்றிருக்க மாட்டாங்க, அவளை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. தான் பிள்ளை இன்னைக்கு அதே இடத்துல வர்றான், அந்த கனவை அவர் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நினைக்கிறார். அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய இடத்துல இந்த குடும்பம் இல்லை. ஆனால் பொண்ணு பாட்டு கற்றுக்கணுங்கிற கனவுங்கிறது அது த தான் பொண்ணை பற்றின கனவு கிடையாது, அது அவளோட தன்னை பற்றின கனவு. அது அந்த கனவை தான் அவ தன் குழந்தைகிட்ட பார்க்குறான். நான் நிறைவா இதே மாதிரி இன்னொரு அம்மாவை இன்னொரு கதையில் அவர் காட்டுறார்.